இந்த புகைப்படமே வந்து எடிட் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு டைரக்டர் சொல்றாரு. அ உண்மையா இது?
ம்
இதுல என்ன விஷயம் ஒளிஞ்சிருக்கு?
இல்லை, அது ஏன்னா அந்த புகைப்படம் வந்தபோது வந்து அது அப்படி ஒரு வதந்தி வந்து ஒரு வருட காலத்துக்கு அந்த சமயத்தில் வந்து வந்தது. அதை வந்து விடுதலை ராஜேந்திரன் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி அந்த புகைப்படமே வந்து இது பண்ண எடிட் செய்யப்பட்டதுன்னு ஒரு வதந்தி உழவுதுங்க திரைப்படத்துறையிலன்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பெருசாக நம்ம நினச்சிக்கல. இப்போ வந்து அந்த எடிட்டர் வந்து இந்த டைரக்டர் சொன்னதுக்கு காரணம் இந்த பெரியார் இதுக்கப்புறம்னு சொல்கிறாரு அவர். அதுதான் காரணத்தில் ஒரு பதிவு போடுறாரு. பதிவு போட்ட உடனே எல்லாம் தொலைபேசி பண்ணி அவரை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னிடமும் பேசினார். அதை அதை சொன்னார்.
உங்க தனிப்பட்ட முறையில பேசினாரா உங்ககிட்ட?
அந்த செய்தி யாருங்க இவர்?
விழா அ இந்த டைரக்டர்?
அந்த இயக்குனர் ராஜ்குமார் ராஜ்குமார் பேசினார் பேசினார் அது அதாவது இந்த செய்தியை வந்து இன்னொரு ஒரு முக்கியமான நடிகர் அவர்கிட்ட கூப்பிட்டு ஃபோனில் பேசுகிறாரு, என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு.
ஆ. ஆ. ம்.
அவர் ஆமாங்க இதுதான் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அதற்கப்புறம் எங்கிட்டையும் கூப்பிட்டு சொன்னார் இந்த மாதிரிங்கன்ட்டு. ஏன்னா அவரும் இங்கே சேலம் மாவட்டத்துக்காரர் அவர்.
சரி, சரி.